வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி. இந்த மாதம் உங்களுக்கு ராசிக்கு ராசியிலேயே குரு, 5இல் கேது, 10இல் சனி, 11இல் ராகு, புதன், செவ்வாய், 12இல் சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். பின்பு சூரியன் உங்கள் ராசியிலேயும், புதன் 12 மற்றும் உங்கள் ராசிக்கும், செவ்வாய் 12ஆம் இடத்திற்கும், சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளேயும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 12இலும் 1இலும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் உங்களுக்கு செவ்வாய், புதன், ராகு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நல்ல பலன்களை காணவிருக்கிறீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகளும் நண்பர்களும் நன்மை செய்வார்கள். நிதி நிலையை பொறுத்தவரை சற்றே பின்னடைவை சந்திக்கலாம். திட்டமிடல் அவசியமானது. உங்கள் வருமானம் சீரானதாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்காக செலவிட வேண்டியிருக்கும். குடும்ப நபர்களின் தேவைக்காக செலவிட வேண்டி வரலாம். உங்கள் சேமிப்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வீடு மனை வாங்க நினைப்பவர்கள் அதற்காக திட்டமிடலாம். வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயம் பெறலாம். உங்கள் துணைவியுடன் உங்களுக்கு எப்போதுமே வலுவான பற்றுதல் இருக்கும். தாம்பத்தியம் மகிழ்ச்சி தரும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இந்த மாதம் சுற்றுலா சென்றுவிட முயற்சிப்பீர்கள். உங்கள் உறவில் பரஸ்பர நம்பிக்கை, அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்கள் இடையேயான உறவில் சிறிய சிறிய இணக்கமற்ற சூழல் வந்து விலகலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது, ஈகோவை விட்டொழிப்பது நல்லுறவுக்கு வழிவகுக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஸ்திரமாகவும் வருவாய் சீராகவும் இருக்கும். உங்கள் ஈகோவை விட்டு சக பணியாளர்களிடம் பழகுவது நல்லது. நீங்கள் தலைமையேற்று நடத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் கடினமான உழைப்பை பாராட்டுவார்கள். பொதுவாகவே நன்றாக வேலை செய்பவர்களிடமே நன்றாக யார் வேலை செய்கிறார்களோ அவர்களிடம்தான் எல்லா வேலைகளும் வந்து சேரும். அதனால் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனாலும் உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்து பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் எதிர்கால நலனுக்காக புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு பணி இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். எப்படி பார்த்தாலும் உத்தியோகஸ்தர்களுக்கு இது நல்ல மாதமாகவே அமையவிருக்கிறது. தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன தொழில்களில் சிறப்படையும். ஆனாலும் இந்த மாதம் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் தொழிலில் உள்ள குறைபாடுகளை களைந்துவிட்ட பிறகு புதிய முதலீடுகளுக்கு முயற்சிக்கலாம். வருவாய் லாபகரமானதாக இருக்கும். ஆனாலும் வாடிக்கையாளர்களிடத்தில் உங்கள் மேல் சிறிய அளவிலான அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தியை வளர விடாமல் கண்டறிந்து களைந்து கொள்வது நன்மை பயக்கும். தொழில் கூட்டாளிகள் உதவுவார்கள். இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தலை மற்றும் கண் போன்றவற்றில் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காக ஒரு தொகையை செலவிட வேண்டியிருக்கும். அதிக கொழுப்புள்ள ஒவ்வாமை ஏற்படுத்தும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் நல்ல தூக்கம் உண்டாகும். மாணவர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டியிருக்கும். மற்ற விஷயங்களில் கவனச்சிதறல்களை தவிர்ப்பது நல்லது. பொழுதுபோக்கிற்காக அதிக நேரம் செலவு செய்வது உங்கள் கல்வியை பாதிக்கலாம். உங்கள் நேரம் பொன் போன்றது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த மாதம் சில விஷயங்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் நற்பலன்கள் மேலோங்கியே இருக்கும். அதிகப்படியான கவனம் தேவைப்படும். எல்லா விஷயங்களிலும் அதிக கவனம் செலுத்துங்கள். இந்த மாதம் முழுவதும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி அவர் நல்லாசையை பெற்று சிறப்படையுங்கள். இப்பொழுது நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். பணவரவு சீராக இருக்கும். எல்லா காரியங்களும் நன்மை தரும் விதமாகவே நடைபெறும். மற்றவர்களிடம் சுமூகமான உறவை பேணி காரியங்களை சாய்த்துக் கொள்வீர்கள். வழக்குகள் வெற்றி பெறும். பொது சேவையில் மனம் செல்லும். ரோகிணி நட்சத்திரம் இந்த மாதம் புதியவர்களிடம் தெரிந்தவர்களிடம் பழகும்போது கவனம் வேண்டும். பிரயாணங்கள் நன்மை தரும். வேலை செய்பவர்கள் தங்கள் காரியங்களில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் கூட்டாளிகளுடன் நட்பு பாராட்டுவது நல்லது. குடும்பத்தில் சலசலப்புகள் தோன்றலாம். அடுத்ததாக மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். கணவன் மனைவி உறவில் சிறிது கருத்து வேறுபாடு தோன்றினாலும் பின்பு மறைந்து போகும். குழந்தைகளின் செயல்பாடு மனதிற்கு திருப்தி தரும். நண்பர்கள் உறவினர்களுடன் தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்ப்பது நல்லது. சிறு சிறு தடைகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.